அதிமுக ஏற்கனவே எடப்பாடி அவரை ஏற்றுக்கல, அந்த டீமை யாரும் ஏற்றுக்கல அவர். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவர் ஒதுக்கி தான் வச்சிருக்குது அதிமுக, அப்படி தான் நம்ம பார்க்கணும். பட் அதே சமயத்தில் நீங்கள் பிஜேபியோட கொண்டு நீண்ட காலமாக அவர் தான் வந்து தொடர்ந்து இருக்கார்.
ம்.
எடப்பாடி வெளியே போன கூட பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் அவர் கூட இருந்தார். பட் ஆனால் என்னமோ ஒரு அதிமுகவோட கூட்டணி வச்சதுக்கப்புறம், பிஜேபி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு OPS அப்படி புறக்கணிக்கப்பட்டார்னே வைங்க. அதிமுக வந்து என்ன சொன்னிச்சோ தெரியல, இல்லை எடப்பாடி என்ன சொன்னாரோ, பிஜேபி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட OPS தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் விஜயோட கூட்டணி இப்போ போகிறாரு, பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு பெரிய பரபரப்பு தகவல்கள்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில 4ஆம் தேதி அவர் வந்து மாநாடு மதுரையில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். யார்? OPS. கரெக்டாக விஜய் மதுரையில் மாநாடு பண்ணாரு, OPSும் மதுரைக்கு போறாரு, பாருங்க எல்லாம் ஒன்றா சேர்றாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லிட்டு இருந்தோம்.
ம், ம், ம்.
இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, 1ஆம் தேதி நவம்பர் 1ஆம் தேதி நாங்கள் வந்து இப்போதைக்கு மாநாடு நடத்தலை, போஸ்ட்போன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம், ம். இப்ப அவங்களோட முடிவு என்னவா இருக்கும் சார்?
அதுவும்
விஜய் பக்கம் நகர்வதற்கான ஒரு சாத்தியம் இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு விஜய் பக்கமாக தான் நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். வேற என்னென்னா திமுக சைடு போக முடியாது, சீமான்ட்ட போக முடியாது, அண்ணா திமுக சைடு போக முடியாது. ஸோ விஜய் பக்கம் போய் ஏதாவது பேசி பார்க்கலாம். சசிகாந்த் வந்து திடீர்னு எடுத்த முடிவு சரியில்லை அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள்ட்டே ஒரு அதிருப்தி இருக்கு. திடீர்னு ஒரு முடிவு எடுத்து நான் திருவள்ளூர்ல உள்ள என்னுடைய எம்பி ஆஃபீஸில் நான் கூட உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத வந்து இது இது தேசிய கட்சியில் மட்டும்தான் அப்படி பண்ண முடியும்னு வச்சுக்கோங்க. செல்வ பெருந்தகை அதை தான் நேற்று சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, 7ஆம் தேதி நம்ம வந்து வாக்குத்திட்டு சம்மந்தமாக ஒரு மாநாடு திருநெல்வேலியில் நடத்துகிறோம், நாங்கள் அதுக்கு ஆர்கனைஸ் பண்ணுற வேலையை பார்த்துட்டு இருக்கோம். திடீர்னு நீங்கள் இப்படி ஒரு உண்ணாவிரதம்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா இது நல்லா இருக்குமா? இப்போ மாநாடுக்கு நாங்கள் அங்கே விடுறதா இல்லை உங்களை நாங்கள் இங்கே பார்க்குறதா என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறார். செல்வ பெருந்தகை வந்து சரியான நபரா இல்லையாங்கிறதெல்லாம் அப்புறம் கேள்விக்குறி. அவர் இன்னைக்கு கேட்குற கேள்வி சரியான கேள்வி. இல்லை, செல்வ பெருந்தகைக்கு வந்து இப்போ மாற்ற போகிறாங்க, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மாற்ற போகிறாங்க, குறிப்பாக டிசம்பருக்குள்ளே மாற்றிடுவாங்கன்னு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
கோடு. ஓ!
அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிறதுல சரியாக ஒர்க் பண்ணலங்கிறது அதிருப்தி இருக்குது.
ஓ! ஓ!
இதில் கார்கே தான் அவரை காப்பாற்றுறாரு, ராகுலுக்கு வந்து அவர் மேலே பெரிய பிரியம் இல்லை. மற்றபடி வேறு யாரும் பெரிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் போகலை. ஆனால் மறைமுகமாக அழகிரி அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு.
ம்ஹ்ம்.
காரணம் என்ன, அழகிரிக்கு கோபம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
சார், அஇஅதிமுகவினுடைய நான் தான் வந்து பொதுச் செயலாளர், ஒருங்கிணைப்பாளர் என்று கிளைம் பண்ணக்கூடிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம்லாம் ஆரம்பிச்சாரு. எவ்வளவோ என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. என்டிஏவும் கைவிட்டுருச்சு. கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டாரு. மாநாடு கூட அறிவிச்சிருந்தாரு. இப்ப இந்த மாநாடு அறிவித்திருந்த அந்த சூழ்நிலை வந்து இப்ப தற்போது போஸ்ட்போன் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு நமக்கு. இப்போ OPS நடவடிக்கைகள் என்னவா இருக்கும்? அஇஅதிமுகவினுடைய அந்த அவருடைய எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகம் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து தன்னுடைய அடுத்த நகர்வுகளை வந்து நகர்த்துவார்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அதிமுக மீட்பு குழு அப்படின்னு சொன்னார். அது அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு அது.
ம். தொண்டர்கள் மீட்பு.
ஆமாம் ஆமாம், அதுதான் அவருடைய அமைப்பின் பெயர். அதிமுக விட்டு வெளியே போல அவர். அது அதாவது ஒரு சர்வாதிகாரமான ஒரு இடத்துல இருந்து அதிமுகவை மீட்கணும் அப்படிங்கிறது OPS உடைய அந்த ஒரு வேண்டுகோள்.
ம்.
அதன் அடிப்படையில் தான் அவருடைய நிர்வாகிகள் எல்லாமே கிட்டத்தட்ட அவருடைய ஆதரவாளர்கள்லாம் இருந்தாங்க. இங்கே வைத்தியலிங்கம்ல ஆரம்பித்து மனோஜ் பாண்டியன் எல்லாமே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட்டு அதிமுக ஏற்கனவே எடப்பாடி அவரை ஏற்றுக்கலை, அந்த டீமை யாரும் ஏற்றுக்கல அவர். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவர் ஒதுக்கி தான் வச்சிருக்குது அதிமுக, அப்படி தான் நம்ம பார்க்கணும். பட் அதே சமயத்தில் நீங்கள் பிஜேபியோட கொண்டு நீண்ட காலமாக அவர் தான் வந்து தொடர்ந்து இருக்கார்.
ம்.
எடப்பாடி வெளியே போனப்பையும் கூட பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் அவர் கூட இருந்தார். பட் ஆனால் என்னமோ ஒரு அதிமுகவோட கூட்டணி வச்சதுக்கப்புறம் பிஜேபி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு OPS அப்படி புறக்கணிக்கப்பட்டார்னே வைங்க. அதிமுக வந்து என்ன சொன்னிச்சோ தெரியல, இல்லை எடப்பாடி என்ன சொன்னாரோ பிஜேபி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட OPS தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து அவருக்கு பெரிய வருத்தம். அதனால தான் ஜூலை லாஸ்ட்டில் என்ன பண்ணார், மீட்டிங் போட்டு நான் இனிமேல் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆலோசகரான பண்ருட்டி ராமச்சந்திரன் அனௌன்ஸ் பண்ணார்னு வச்சுக்கோங்க.
பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள்.
இது ஒரு சூழ்நிலையில் அவர் விஜயோட கூட்டணி இப்போ போகிறாரு, பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு பெரிய பரபரப்பு தகவல்கள்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில 4ஆம் தேதி அவர் வந்து மாநாடு மதுரையில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். யார்? OPS. கரெக்டாக விஜய் மதுரையில் மாநாடு பண்ணாரு, OPSும் மதுரைக்கு போறாரு, பாருங்க எல்லாம் ஒன்றா சேர்றாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லிட்டு இருந்தோம்.
ம். ம். ம்.
இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்றாரு, 1ஆம் தேதி நவம்பர் 1ஆம் தேதி நாங்கள் வந்து இப்போதைக்கு மாநாடு நடத்தலை, போஸ்ட்போன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
நீங்கள் போஸ்ட்போன்னா நீங்கள் வந்து நடத்த மாட்டாங்களா அப்படிங்கிறலாம் தெரியல. கிட்டத்தட்ட அதிமுகவோட பிஜேபியோட அழுத்தமாக கூட காரணமாக இருக்கலாம். ஏன்னா பிஜேபி அதிமுகவுக்கு எதிராக OPS ஒரு மாதிரி மூவ் பண்ணுறாரு அப்படிங்கிற கோபத்தில் பிஜேபி ஏதாவது ப்ரெஷர் பண்ணுதான்னு தெரியல. பட் இந்த ஒரு OPS உடைய இந்த மாநாடு அறிவிப்பு ரத்துங்கிறது வந்து ஒரு கடுமையான அதிருப்தியை வந்து கூட இருக்கிற வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் எல்லாத்துக்கும் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம்னா, ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும். அரசியல்னு பார்த்தீங்கன்னா நல்லதோ கெட்டதோ ஒரு முடிவு எடுக்கணும்.
ம்.
எப்பயுமே ஓபிஎஸ் வந்து வளவளா குளக்குழாம்பாங்கல்ல, அந்த மாதிரியே வாழ்க்கை. ஸோ அதனால தான் அவருடைய டைலூட் ஆனதுக்கு காரணமே. தர்ம யுத்தம்னு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக போய் ஏடிஎம்கேல மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்துன்னு வைங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, துணை முதல்வர் அப்படிங்கிற பேரில் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து வந்துட்டார்.
ம்.
ஸோ அதனால் மீளவே முடியல அவரால். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிஜேபியோட ப்ரெஷராக தான் இருக்கணும். இப்போல்லாம் உடனே முடிவெடுக்க வேணாம், பார்த்துக்கலாம், டிசம்பருக்கு அப்புறம் முடிவெடுத்துக்கலாம், அதுக்குள்ளே நாங்கள் எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கலாம் பிஜேபி. ஸோ அதனால தான் அவர் இதை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவிச்சிருக்கிறது.
ம்.
ஒரு ஓபிஎஸ் தரப்பு அதுக்கு பேசாமல் நீங்கள் எடப்பாடியை சமாதானப்படுத்தணும்னா நம்ம எதுக்கு ஓபிஎஸ்டாக இருக்கட்டும், நம்ம பேசாமல் எடப்பாடியை போயிடலாமேன்னு நிர்வாகிகள்லாம் நினைப்பாங்கல்ல.
ம். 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 ம்.
நீங்கள் எடப்பாடியை சமாதானப்படுத்தி தான் நம்மளை வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்களை அதிமுகவுக்கு போகணும், இல்லை கூட்டணியில் இருக்கணும்னா பேசாமல் அதிமுகவுக்கே போயிடலாமேன்ட்டு எல்லாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
சுத்தமாக ஓபிஎஸ் உடைய கூடாரம் சுத்தமாக போயிடும். இதே ஒரு சூழ்நிலை போயிட்டு அப்படியே மாறி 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 ஒரு ஸ்ட்ராங், அதாவது எதாக இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
இந்த நிலையற்ற தன்மைய எப்படி பார்க்குறீங்க? இப்போ அவரு சொன்னாரு ஆரம்பத்துல, நான் நிபந்தனையற்ற ஒரு நான் இது குடுக்குறேன், அழைப்பு குடுக்குறேன். என்னைய வந்து சேர்த்துக்கங்க அப்படின்ற மாரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி அவர்கள் காலம் கடந்து விட்டது.
ஆமாம் ஆமாம்,
டிடிவிக்கு வந்து அது வந்து காலம் பதில் சொல்லும் அப்படின்ற மாரி சொன்னாரு.
பதில் சொல்லும்.
இப்போ மீண்டும் என்ன சொல்றாரு?
இல்லை, நீங்கள் ஒரு காலத்தில் ஏற்ற முடியாது, ஒரு காலத்துல ஏற்ற மாட்டாங்க. ஓபிஎஸ்ஸை வந்து எடப்பாடி ஏற்றுக்கவே மாட்டார், புரியுதுங்களா? நான் அதுதான் சொல்கிறேன். நான் கடைசி நேரத்தில் ஓபிஎஸ்ஸை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்வார்னா, ஒரு சீட்டு தரேங்க, இல்லை 2 சீட்டு தரேன், வைத்திலிங்கத்துக்கும் ஓபிஎஸ் மனோஜ் பாண்டியனுக்கும் வேணா தர்றேன், ஓபிஎஸ் தரப்புக்கு தரமாட்டேன்பார்.
ம். ஓ!
ஏதாவது ஒரு முடிவு பண்ணுவார் அவர். ஏன்னா எடப்பாடி ஒரு இக்கட்டான நிலைமைக்கு அவருக்கும் வருவார்ல என்ன, அதனால தான் அதே மாதிரிப்பட்ட டிடிவிட்டையும் அதே சொல்லிட்டாரு.
ம். ம்.
இப்போ டிடிவி வெளியே முடிவு எடுக்கிறாருல்ல. டிடிவியும் ஒரு சூழ்நிலையில் என்ன காரணம்னா, இனி பிஜேபியை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மனநிலைக்கு அவரும் வர்றார் டிடிவி.
ம்.
காரணம் என்னன்னா, டிடிவியும் வந்து இது பிஜேபி அப்படியே கழட்டி விடுது. இல்லை இல்லை எடப்பாடி விரும்பலை உங்களை பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குறப்போ எதிர்காலம் அரசியல்ங்கிறதே போயிடும்.
ம்ஹ்ம்.
இந்த தேர்தலே அவங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் போட்டியிடாமல் போயிட்டாங்கன்னா அதான்
இப்ப அவங்களோட முடிவு என்னவா இருக்கும் சார்? விஜய் பக்கம் நகர்வதற்கான ஒரு சாத்தியம் இருக்கா?
இல்லை. எனக்கு தெரிஞ்சு விஜய் பக்கமாக தான் நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். வேற என்னென்னா திமுக சைடு போக முடியாது, சீமான்ட்ட போக முடியாது, அண்ணா திமுக சைடு போக முடியாது.
ம்.
ஸோ விஜய் பக்கம் போய் ஏதாவது பேசி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பார்வையாக இருக்கும்.
ம்ஹ்ம். இப்ப அடுத்தபடியா சார், இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய திருவள்ளூர் எம்பி திரு Sasikanth Senthil அவர்கள் தொடர்ந்து காலவரையற்ற ஒரு உண்ணாவிரதத்த வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு.
ஆமாங்க.
குறிப்பா அந்த Samagra Shiksha அபியான்ங்கிற அந்த திட்டத்தின் கீழ கிட்டத்தட்ட 2152 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு ஒதுக்காத நிலையில மாணவர்களை வஞ்சிக்கக்கூடிய மத்திய அரசை கண்டித்து இந்த தொடர் உண்ணாவிரதத்தை நான் ஈடுபடுகிறேன் என்று அவர் இன்னும் இருக்கிறாரு.
ஆமாம்.
உடல்நிலையை கூட அவருக்கு வந்து சற்று உடம்பு சரியில்லாம ஆகி அவர் வந்து திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில கூட அட்மிட் ஆனாரு. இப்போ இதுல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு சார். திரு செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைமை அவரை கண்டுகொள்ளவில்லை. அவரை வந்து உதாசீனப்படுத்துகிறது. அவர் இப்படி ஒரு போராட்டத்தை
இரு தரப்பும் சொல்றாங்க ஹக்கீம். அதான் என்ன சொல்றாங்கன்னா, சசிகாந்த் வந்து திடீர்னு எடுத்த முடிவு சரியில்லை அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள்ட்டே ஒரு அதிருப்தி இருக்கு.
அதாவது தலைமைக்கு ஒரு எந்த ஒரு ஆலோசனையும் கேட்காம நீங்களா தன்னிச்சையா ஒரு முடிவு எடுத்துட்டீங்க.
நீங்க ஆமா, நீங்க அதாவதுங்க, நீங்க திடீர்னு ஒரு முடிவு எடுத்து நான் திருவள்ளூர்ல உள்ள என்னுடைய எம்பி ஆஃபீஸில் நான் கூட உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படிங்கிறத வந்து இது இது தேசிய கட்சியில மட்டும்தான் அப்படி பண்ண முடியும்னு வச்சுக்கோங்க. ஜோதிமணி போய் கலெக்டரேட்ல போய் படுத்துக்கிட்டாங்க, தெரியுங்களா உங்களுக்கு?
ஆமா, ஆமா.
நீங்க அந்த மாதிரி தான் இது. நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா ஒரு ஒரு தலைமை இருக்குது, பேசலாம், ஒரு டிஸ்கஸ் பண்ணுங்க, நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், நீங்களும் ஆதரவு கொடுங்கன்னு கேட்கணும்.
ம்.
நீங்க 7ஆம் தேதி வந்து இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமா திருநெல்வேலியில் ஒரு மாநாடை காங்கிரஸ் நடத்துது. செல்வ பெருந்தகை அதை தான் நேற்று சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, 7ஆம் தேதி நம்ம வந்து வாக்கு திருட்டு சம்பந்தமா ஒரு மாநாடு திருநெல்வேலியில் நடத்துறோம், நாங்கள் அதுக்கு ஆர்கனைஸ் பண்ற வேலையை பார்த்துட்டு இருக்கோம். திடீர்னு நீங்க இப்படி ஒரு உண்ணாவிரதம்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா இது நல்லா இருக்குமா? இப்போ மாநாடுக்கு நாங்கள் அங்கே விடுறதா இல்லை உங்களை நாங்கள் இங்கே பார்க்கறதா என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. செல்வ பெருந்தகை வந்து சரியான நபரா இல்லையாங்கிறதெல்லாம் அப்புறம் கேள்விக்குறி. அவர் இன்னைக்கு கேட்குற கேள்வி சரியான கேள்வி. Sasikanth Senthil வந்து மரியாதைக்குரியவர், ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்து ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்திருக்காரு. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அவருடைய எண்ணம் கூட சரியான எண்ணம் தான் வச்சுங்க. இது அவருடைய எண்ணம். பட் இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி பிளான் பண்ணி பண்ணியிருக்கலாமோங்கிறது. ராகுல் காந்தி வந்து வரவேற்கிறார், ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார், இல்லைன்னா சொல்லலை.
ராகுல் காந்தி அவர்கள்.
இது ராகுல் காந்தி சொல்றார். இப்போ என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ்ல ரெண்டு தரப்பா இருக்கு, கார்கே டீம் அண்ட் ராகுல் டீம்னு இருக்கு.
ம். ம்.
கார்கே டீம் வந்து செல்வ பெருந்தகை, ராகுல் டீம் வந்து Sasikanth Senthil, இப்படின்னு ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்காங்க அவங்க.
ம்ஹ்ம். ஓஹோ! ம்ஹ்ம்.
அதனாலதான் ஒரு ஆர்கனைசிங் இல்லை.
ம்.
நீங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே சசிகாந்த் செந்திலுக்கு ஆதரவு இல்லைங்க. ஒரு 10 பேர் போயிருக்க வேணாமா? நீங்க திருநாவுக்கரசர் இருக்காரு, தங்கபாலு இருக்காரு.
ம். ஆனா மாற்றுக் கட்சியினர் தான் போய் பார்த்தாங்க. வன்னியரசு போன்றவர்கள்.
இல்லை திமுக இல்லை திமுகல நேற்று நாசர் போயிருக்காரு, அமைச்சர் நாசர் போயிருக்காரு.
அவங்க மாற்றுக் கட்சியின் ம். அமைச்சர் நாசர் ஓகே. ம்.
ஆனால் திமுகவும் வந்து பெருசா ரசிக்காதுங்க. இது கல்வி நிதித்துறைக்கு நீங்க பண்றது வந்து காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து பண்ணலாம்.
ம்ஹ்ம்.
நீங்க காங்கிரஸ் திமுக இது ஒரு அரசியல் பண்ணணுங்கிற ஸ்டேஜ்ல திடீர்னு நீங்க ஒரு முடிவெடுத்து உண்ணாவிரதம்னா திமுக எப்படி நீங்க ரசிக்கும்? அதை திமுகவும் அதை பெருசா எடுத்துக்காது.
ம், ம்.
சார் இப்போ இவரு தன்னிச்சையா இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்காருல்ல.
அவங்களும் வந்து அவங்களுக்கும் ஒரு தர்ம சங்கடம்.
இப்ப காலவரையற்ற உண்ணாவிரதம்.
அதுதான் நான் சொல்றேன், தேசிய கட்சிகள்ல மட்டும்தான், அதுவும் குறிப்பா காங்கிரஸ்ல மட்டும்தான் யார் வேணாலும் என்ன வேணாலும் முடிவெடுத்து பண்ணிக்கலாம், கேட்க முடியாது.
ம். ம். இல்ல உட்கட்சி பூசலுக்கு பேர் போன கட்சின்னு சொல்லுவாங்க காங்கிரஸ் கட்சிய.
<laughs>
அது தமிழ்நாடு வந்து விதிவிலக்கு இல்ல. தமிழ்நாடு தான் பயங்கரமா அடிச்சு பறக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
சேர்லாம் கூட பறக்கும் சத்தியமூர்த்தி பவன்ல.
<laughs> வேஷ்டி பறந்துடும், டக்குன்னு வேஷ்டி காணாம போயிடும்.
நம்ம எவ்வளோ ஆமா, ஆமா. அந்த மாரி இருக்கக்கூடிய கட்சி அது.
ஆமா, ஆமா.
இப்போ இவரு இன்னும் சொல்லப்போனா சில செய்தி ஊடகங்கள்ல நம்ம செய்திகள்லயும் பார்க்கிறோம். கே.எஸ். அழகிரி மற்றும் திரு Sasikanth Senthil அவர்கள் திட்டமிட்டு செல்வ பெருந்தகையை வந்து அந்த பதவியிலிருந்து தலைவர் பதவியிலிருந்து தூக்குவதற்கும், அந்த தலைவர் பதவியை வேற ஒருவருக்கு மாற்றுவது, குறிப்பாக செல்வ பெருந்தகையிடமிருந்து அதை பறிக்க வேண்டும் என்ற நோக்கோடு.
ம். ஆமா. இல்ல, செல்வ பெருந்தகைக்கு வந்து இப்போ மாற்ற போறாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மாற்ற போறாங்க. குறிப்பா டிசம்பருக்குள்ள மாத்திருவாங்கன்னு தகவல் போயிட்டு இருக்கு.
ஓ!
அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிறதுல ஸ்கோர் பண்ணுவோம்.
ஓ! ஜஸ்ட் 1 1/2 இயர் தான் சார் ஆயிருக்கு அவரு வந்து.
இல்லை, பட் அதிருப்தி இருக்கு அவர் மேல, சரியா ஒர்க் பண்ணலங்கிற அதிருப்தி இருக்கு.
ஓ!
இதுல பட் கார்கே தான் அவரை காப்பாத்துறாரு. ராகுலுக்கு வந்து அவர் மேல பெரிய பிரியம் இல்லை, யார் மேல, செல்வ பெருந்தகை மேல இல்லை அப்படின்னு ஒரு டாக் சொல்றாங்க.
ஓ!
புரியுதுங்களா? அடுத்த தலைவர் யாருன்னு மாணிக் தாக்கூர் அவர் ஒரு தனியாக ட்ராக் ஓட்டுறாரு.
<laughs>
ஜோதிமணி ஒரு ஆசையில இருக்கிறாங்க அவங்க.
ம், ம்.
இப்போ சசிகாந்த் செந்திலும் இப்போ அந்த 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 ஒரு வரிசையில அவர் இருக்கார். என்ன பண்ணாரு அவர் கார்த்தி சிதம்பரம்.
கார்த்திக் சிதம்பரம் ஒரு பக்கம் இருக்காரு. நான் எனக்கு கூப்பிடுங்க, எனக்கு கூப்பிடுங்க ஆரம்பத்துல இருந்தே கேட்டுட்டு இருக்காரு.
ஆமா. <laughs> ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
வழக்கமான சின்ன சின்ன விஷயங்கள்ல Sasikanth Senthil வந்து கொஞ்சம் நிதானமாகவும் ரொம்ப படித்தவர், கட்சி நலன் பார்த்து பண்ணிடுவாருன்னு நினைக்கிறப்ப அவர் ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாரு அப்படிங்கிறது. பட் ஆனால் என்ன சொல்றாங்க Sasikanth Senthil ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார் இது வந்து ஒரு முக்கியமான இஷ்யூ, இதில் வந்து ஒரு மாணவர்களையும் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது இந்த இஷ்யூவில் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இது ஆர்கனைஸ் பண்ணுங்க, எப்போ பண்ணுங்க, இது சம்மந்தமாக திமுக பேசுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க,
கலந்து ஆலோசிச்சு முறையா பண்ணணும். ம்.
நீங்க முடிவு பண்ணுங்க, எல்லாம் சேர்ந்து பண்ணலாம்ல அது.
ம்.
ஏன்னா இது ஏற்கனவே வந்து திமுக வந்து பார்லிமெண்ட் வாசல்ல ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கு.
ம்.
நேற்று வரைக்கும் தங்கம் தென்னரசு போய் இவர் நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நீங்க பண்ணுங்க, அரசியல் பண்ணுங்க, இல்லைன்னு சொல்லலை. காங்கிரஸ் வளர்க்கணும்னு முடிவு பண்றீங்க, ரைட்டு. பட் கூட்டணி கட்சியான திமுகவையும் கலந்து ஆலோசித்துட்டு பண்ணலாம்ல.
இப்ப அவரு கவன ஈர்ப்புக்காக இதெல்லாம் பண்றாரா? திரு Sasikanth Senthil அவர்கள்.
அப்படித்தான் அவரை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. கட்சி ஈர்ப்போட
ம்.
Sasikanth Senthil ஈர்ப்பு அதிகமாக ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
காங்கிரஸுக்கு பண்றதுன்னா காங்கிரஸ் மாநாடு நடத்தட்டும், 7ஆம் தேதி வந்து மாநாடு நடத்துது, இந்த மாநாடை முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஒரு தொடர் உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணாருன்னா நல்லா இருக்கும்.
ம். ம். இப்ப இந்த கவன ஈர்ப்பு மூலியமாக திரு செல்வ பெருந்தகைக்கும், திரு அதாவது டெல்லி தலைமைக்கும் என்ன ஒரு செய்திய சொல்றாரு மெசேஜ்?
இல்லை என்ன சொல்றாரு, நம்ம காங்கிரஸ் வந்து நம்ம பெரிய லெவலில் ஆக்டிவா இல்லை காங்கிரஸ் தமிழ்நாட்டில், நிறைய இஷ்யூஸ் இருக்குது, நல்லா பண்ணலாம், நம்ம செல்வப்பெருந்தகை அந்த அளவுக்கு பண்ணல, நான் பண்ணுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறார்.
ம். ஓ!
அப்படிதான் சொல்கிறாரு. மாநில தலைவருக்கு அவருக்கு ஒரு ஆசைப்பட்டு அவருக்கான இறங்கி வேலை பார்க்குற மாதிரி தெரியுது. அங்கே சுற்றி இருக்கிற சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர்கள் போய் வேணா அவரை பார்க்குறாங்க.
ம்ஹ்ம்.
மற்றபடி வேறு யாரும் பெரிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் போகலை. ஆனால் மறைமுகமாக அழகிரி அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு.
ம்ஹ்ம்.
காரணம் என்ன, அழகிரிக்கு கோபம் கார்கே மேலே, நம்மளை தூக்கி விட்டது கார்கே தானேங்கிற கோபம் அவருக்கு இருக்கு.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவரும் பயன்படுத்திக்குவாங்கல்ல. ஆமாம்,
சோ, இப்ப ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி வந்து குரூப்பிசம், உட்கட்சி பூசல் இருக்கக்கூடிய, கோஷ்டி பூசல் இருக்கக்கூடிய கட்சி. இப்போ இது இது மாரியான செயல்பாடுகள் மேலும் வீக்கன் பண்ணுன்றீங்களா காங்கிரஸ?
100%ங்க. நீங்கள் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, எல்லாம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணணும், அழகாக தெளிவாக பண்ணணும்.
ம்.
பண்ணலைன்னா நல்லா இருக்காது. இதில் வந்து இதில் அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் அவர் இது இப்படி சங்கத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
நீங்கள் வேற ஒருத்தர் மாதிரி பண்ணக்கூடாது அவர்.
ம்.
ஏன்னா இன்னும் ஒரு 8 மாதத்தில் எலெக்ஷன் இருக்குங்க.
ம்.
உங்களுக்குள்ள சண்டையெல்லாம் இப்படியே போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்குமா?
ஓகே.
செல்வப்பெருந்தகை வீக் ஆக்குறேங்கிறதில்ல கட்சியில் வீக் ஆக்குறீங்க. Sasikanth Senthil, Sasikanth செந்தில்கிட்ட நம்ம தான் கேட்கணும், கட்சி வீக் ஆகிடாதா?
ஓகே. ஓகே.
ரெண்டாக பிரிஞ்சு நின்னா நல்லா இருக்குமா அது?
ம், ம்.
ஸோ அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பிடிவாதமாக இல்லாமல் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய. ஆமாம்,
நிச்சயமா சார். பல சமகால அரசியல் நிகழ்வு சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி அக்கிம், நன்றி.